வாழ்க வளமுடன். சாய் பகவான் காயத்ரி. ஷீரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சத்குரு பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் பதினாறு முறை கூற வேண்டும். அவ்வாறு கூறினால் சாய் பகவானின் அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இன்றைய நாள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. வியாழக்கிழமை. நல்ல நேரம் மாலை ஒன்றுமில்லை. மேல்நோக்கு நாள். ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து. கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. திதி இன்று காலை ஏழு பத்து வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்னு முப்பத்தி ஒன்று வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் மரண யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டமம் மகம் பூரம். மருத்துவ குறிப்பு: நீரிழிவு நோய் நீங்குவதற்கு நன்னாரி வேர் ஊற வைத்து வடிகட்டி குடித்தால் இந்த நோய் குணமாகும்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். அலைச்சல்களால் ஆதாயம் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி சந்தோஷம் கிடைக்கும். கிருத்திகை நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, பணியில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். வேலையில் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதுவித அனுபவங்களை கையாளுவதால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை சஞ்சலங்கள் நீங்கும். ரோகிணி ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மிருக சிரிஷம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, தகப்பனாரிடம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகத்தால் வளமான நிலை அமையும். வேலையில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். வாகனங்களை சரி செய்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மிருகசீரிஷம் பேச்சுக்களை குறிக்கவும். திருவாதிரை நல்லது நடக்கும். புனர்பூசம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். வேலை செய்யும் இடத்தில் மேல் அதிகாரியிடம் சற்று பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. நினைத்ததை நிறைவேற்றும் பொழுது நன்கு யோசித்து செயல்படுவது நன்மை அளிக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் கடமைகள் அதிகமாகும். பூசம் பொறுமை வேண்டும். ஆயில்யம் யோசித்து செய்யவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, மற்றவர்களிடம் நெருக்கம் ஏற்படும். புதுவிதமான சிந்தனைகள் வெளிப்படும். தேகநலனில் அக்கறை வேண்டும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் நெருக்கம் உண்டாகும். பூரம் நினைத்தது நடக்கும். உத்திரம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். திருமண முயற்சிகள் கைகூடும். அலைச்சல்களால் லாபம் கிட்டும். வேலை செய்யும் இடத்தில் மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் வளமான நிலை ஏற்படும். ஹஸ்தம் வருமானம் கூடும். சித்திரை மேன்மையான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருளாதார விஷயத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். குழந்தைகள் வழியில் நல்ல செய்திகள் உண்டாகும். சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து முன்னேற்றம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை நல்லது நடக்கும். சுவாதி வளமான நாள். விசாகம் மேன்மை உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்களை கையாண்டு முன்னேற்றம் அடைவீர்கள். சொந்தங்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் வெளிப்படும். வாகனங்களால் வருமானம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் வளமான நிலை அமையும். அனுஷம் சந்தோஷமான நாள். கேட்டை பயணங்களால் லாபம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, மனதில் நல்ல சிந்தனைகள் தோன்றி மறையும். தேகநலனில் அக்கறை தேவை. பண பரிவர்த்தனைகள் செய்யும் போது நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். வேலை செய்யும் இடத்தில் வளமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மூலம் வளமான நாள். பூராடம் நிதானம் வேண்டும். உத்ராடம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆலய வழிபாடு செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். உள்ளத்தில் தோன்றும் புதுவித அனுபவங்களால் கையாண்டு முன்னேற்றம் அடைவீர்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். உத்ராடம் நெருக்கம் அதிகமாகும். திருவோணம் வளமான நாள். அவிட்டம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்ப ராசி நேயர்களே, பொருள் வரவுகளால் வருமானம் அதிகமாகும். வேலை செய்யும் இடத்தில் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகளால் நினைத்ததை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் புதுவித நபர்களின் அறிமுகத்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் இன்பமான நாள். சதயம் நிம்மதி கிடைக்கும். பூரட்டாதி மாற்றம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, நினைத்ததை நிறைவேற்றி முடிப்பீர்கள். அலைச்சல்களால் வளமான முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் பாராட்டப்படுவீர்கள். நல்லது நடக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட அலைச்சல்களால் அசதிகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். பூரட்டாதி நினைத்தது நடக்கும். உத்திரட்டாதி சந்தர்ப்பம் கிடைக்கும். ரேவதி மேன்மையான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.